அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து தமிழ்நாட்டிலே கஞ்சா விற்பனையினுடைய மோகம் அதிகமாய் நடந்து கொண்டிருப்பதால் கஞ்சா விற்பனை செய்கிறவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் கொடுத்ததான ஒரு இளைஞரை பட்ட பகலிலே கொடூரமான முறையில் மர்ம நபர்கள் கொலை செய்த சம்பவம் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டையில் கடந்த ஏழாம் தேதி அன்று மினி பஸ் ஓட்டுநர் சிவா மணிகண்டன், வயது இருபத்தி எட்டு, அவர்களை மர்ம நபர்கள் கொடூரமான முறையில் கொலை செய்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக ஆறாம் தேதி அன்று கஞ்சா விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சிவா மணிகண்டன் அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். காவல் ஆய்வாளர் ரதிமதி அவர்கள் அந்த புகாரை பற்றி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்ததினால் அடுத்த நாள் ஏழாம் தேதி அன்று கொடூரமான முறையில் சிவா மணிகண்டன் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட அநேக இடங்களில் இப்படிப்பட்டதான சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பாகவே ஐயம்பேட்டையில் கஞ்சா விற்பனை செய்கிற நபர்கள் பெருகி இருக்கிறார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி சிவா மணிகண்டன் அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். காவல்துறை அதிகாரிகள் ஒரு சில நபரை கைது செய்தார்கள். அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்து விட்டார்கள். மறுபடியும் அவர்கள் கஞ்சா விற்பனை செய்கிறார்கள் என்பதை அறிந்த சிவா மணிகண்டன் காவல் அதிகாரியிடம் சென்று நடந்த சம்பவத்தை கூறினார். ஆனால் காவல் ஆய்வாளருடைய அலட்சியத்தினால் இன்றைக்கு சிவா மணிகண்டன் அவர்கள் பலியாகி இருக்கிறார். தொடர்ந்து தமிழகத்திலே காவல்துறை அதிகாரிகளுடைய அலட்சியத்தினால் அநேக மரண சம்பவங்கள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிறதான டிஐஜி அவர்கள் காவல் ஆய்வாளரை பணியிடை நீக்கம் செய்திருக்கிறார். பணியிடை நீக்கம் செய்தால் மட்டும் போதுமா? இன்றைக்கு அவர் உயிரோடு கூட இல்லை. காவல்துறைக்கு கஞ்சா விற்பனை செய்கிறார்கள் என்ற புகார் வந்தும் கூட காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் போனதினால்தான் இன்றைக்கு அவர் மரித்திருக்கிறார். ஆகவே தமிழக அரசு ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் உத்தரவு போட வேண்டும். புகார் வந்த உடனே விசாரித்து எந்த நபர் இந்த மாதிரி கஞ்சா விற்பனை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்தார்களோ உடனடியாக அவர்களை கைது செய்ய வேண்டும். ஆகவே தமிழக அரசுக்கு தமிழக மக்கள் நல கட்சி வைக்கிற கோரிக்கை என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டிலே அநேக இடங்களிலே கஞ்சாவினுடைய விற்பனை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அதிகாரிகளை கொண்டு இந்த கஞ்சா விற்பனை செய்கிறவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். தமிழ்நாடு போதை பழக்கம் இல்லாத ஒரு மாநிலமாக வர வேண்டும் என்பதை இதன் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.